அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, இந்த உடல்ல சூரியகலை சந்திரகலை இருக்கு. அதே மாதிரி இந்த பயிற்சி பண்ணும் போதும் சூரியகலை சந்திரகலையில ம பயிற்சியாளன் ப பயணம் பண்ணணும்னு சொல்லி
உலகத்தில் எந்த மதமாவது இருந்துட்டு போட்டியா? இந்த ரெண்டு மூச்சு இல்லைன்னா எந்த கடவுளும் இல்லையா? எந்த மதமும் இல்லையா? எந்த மனுஷனும் இல்லையா?
இல்லை
இந்த ரெண்டு மூச்சு தான் எல்லா மதமும், இந்த மூச்சு தான் எல்லா கடவுளும், இந்த மூச்சு தான் எல்லா மனுஷனும்.
எல்லாம் மனுஷன்
இந்த மூச்சுன்னு ஒன்று இல்லைன்னா அங்கே கடவுளுன்றது பேரே இல்லையாங்க. ஆனால் இப்போ உனக்கு கண்ணு தெரியல, சூரியன் தெரியுமா சந்திரன் தெரியுமா?
ரெண்டுமே தெரியாது.
சந்திரன் தெரியும்.
கண்ணு தெரியலனாலும் ஆ
ஆமா, இருட்டா தானே இருக்குது. சந்திரன் தெரியும். உனக்கு கண்ணு தெரியலன்னா சந்திரன் தெரியும், இருள் தானே இருக்குது, ஒளி இல்லை.
சரி, இருள் தான். ஓகே, இல்லை
கண்ணை ஆப்ரேஷன் பண்ண சூரியன் தெரியும்,
கண்ணு தெரிய ஆரம்பிச்சா சூரியன் தெரியும் தெரியும்
அப்போ உலகம் எல்லாம் தெரியும். அப்போ சூரியனும் சந்திரனும் எங்க இருக்கிறான்? உனக்குள்ளவே இருக்கிறான். சூரியனும் சந்திரனும் உலகத்திலேயே இருக்கிறான்.
இருக்கா
இந்த ரெண்டு ஏக்கம் இல்லைன்னா இங்க உலகம் இல்லை. இந்த ரெண்டு ஏக்கம் எல்லாம் நீ இல்லை.
மனிதன் இல்லை. ஐயா
உண்டு, ஒரு சொந்தம் உண்டு, ஒரு பாசம் உண்டு. ஆனால் அதுங்களுக்கு அது கிடையாது. அப்போ அதையும் உன்னை ஒன்னாக்கினா எப்படி?
ம்
தவறு இல்லையா அது? நீ மற்றதுக்கு கொடுக்கணுமே தவிர மற்றதுக்கு தந்து எடுக்கக்கூடாது. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், எல்லா மிருகமும் எடுத்து சாப்பிடும், மனிதன் மட்டும் கொடுத்து சாப்பிடுவான் அப்படின்னு. ஒரு சிறுத்தை ஒரு மானை அடிச்சுதுன்னா அது சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டுட்டு போட்டுட்டு போகாது, மற்ற சாப்பிட்டு போட்டணும், எத்தனை எங்கன்னா மரத்து மேலே வச்சிடும், அடுத்த வேலைக்கு சாப்பிட்லான்னு. அது மிருக இனத்தினுடைய செயல்பாடுகள் அது. ஆனால் மனிதன் அப்படி இல்லையா. ஒரு பிடித்த ஒரு வேளை தட்டில் சோறு போட்டுட்டா உனக்கு ஒரு நண்பன் வந்துட்டான்னா பாப்பா பாதி பாதி சாப்பிட்லான்றிய. அப்போது மிருக இனத்திலேருந்து நீ வேறுபட்டவனாச்சே. நீ வேறுபட்டவன் என்ன பண்ண, பலருக்கு கொடுத்து பழகணும், எடுத்து பழகக்கூடாது. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் கொடுத்து பழகிறதை விட எடுத்து பழகினா நல்லா இருக்குதுன்னு எடுத்துன்னுக்குறாங்க. அதனால சமூகம் கெட்டு போய்க்கின்னு இருக்குது. வாய்ப்புகள் உனக்கு கிடைக்குது நாலு பேருக்கு கொடுக்கறதுக்கு, அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தின்னு பத்து பேருக்கு கொடு. அந்த வாய்ப்பு கிடைக்காதவன் கொடுக்காத போன போட்டோம். ஆனால் கிடைச்சி கொடுக்கலன்னு சொன்னால் உன்ன மாதிரி இந்த நாட்டுக்கு துரோகி வேற யாரும் கிடையாது. புரியுதா? அப்படி வாழணும். இதெல்லாம் பண்ணாம நான் கடவுளை கும்பிட்றேங்கன்னா ஒரு கடவுளையும் கும்பிடக்கூடாது. நீயே உன்னையே ஏமாத்தின்னு ஊரையும் ஏமாத்தின்னு தான் உட்காந்துக்கணும்.
கடவுளை எவன் ஒருத்த மனசுல சுமக்கிறானோ எல்லா மனிதரையும் கடவுள் மாதிரி அவனுடைய பார்வை வந்துடும். எவன் மனசுல நரகத்தை வளர்க்கிறானோ அவனுக்கு பார்க்கிறவனெல்லாம் நரகம் மாதிரியே கெட்டவன் மாதிரியே தெரிவான். அதனால ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிறதுல பெரிய விஷயமே கிடையாது. ஆனா ஆன்மீகவாதியாவே நடந்துக்கணும் நீ, அவன் தான் ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கணும் வேஷம் கட்டிக்கிறதுல ஆன்மீகவாதி ஆயிட முடியாது.
முடியாது.
கடவுள் உன்னை ரசிக்க மாட்டான், மனுஷன் உன்னை ரசிப்பான். இதுக்கு தான் ரொம்ப அழகா சொல்றான்.
ஐயா.
நான் இன்னைக்கெல்லாம் கடவுளை பற்றி பேசுறேன், என்ன கடவுள் பார்த்துன்னுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னையே நீ ஏமாத்திக்காத, ஊரையும் ஏமாத்தாதடா.
ம். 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 ம்.
கடவுளுக்கு வந்து நீ பேசுறது போகாது. கடவுளுக்கு நீ பேசுறது போகணும்னு சொன்னா ஆன்மா வழியா போகணும், உலக வழியா போகாது.
ம்.
உலக வழியா போகிறது ஊருக்கு ஒன்றா போகும், ஆனால் கடவுளுக்கு போகாது. அதனால கடவுளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. கடவுள் உன்னை ரசிக்க போகிறதும் கிடையாது, கடவுள் உன்னை ஏற்றுக்க போகிறதும் கிடையாது, உன்னை வெறுக்க போகிறதும் கிடையாது அப்படின்ட்டு சொல்கிறான்.
பெருப்படும் ஐயா.
அம் அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ?
அசுகம்
ஆகாயத்தை போய் அம்புல போய் ஆடு அடிச்சு ஆடு நாடுமா?
கலங்க முடியாது ஐயா.
கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ?
கலங்காது.
கடலை போய் நான் கலக்கிறேன், நான் கலக்க முடியுமா?
அதெல்லாம் முடியாது, முடியாது.
அதனால அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ? கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை அருளும் வந்து அணுகுமோ? செம்பன் போம் அம்பலத்துள்ளே தெளிந்ததே சிவாயமேன்றான்.
சரி
எந்த உண்மையான ஞானியும் இன்பம் வந்து சேராது, சேரக்கூடாது.
சரி.
அப்படி சேர்ந்ததுன்னா அவன் ஞானி இல்லை. ஆனா அப்படிப்பட்ட ஞானி உலகத்துக்கு எடுத்து சொல்லணும், உலகம் உணரணும்.
ஆமாம்
அதனால நீ இருக்குதுன்றதுனாலயோ இல்லைன்றதுனாலயோ அது கடவுள்கிட்ட போயிடாது. கடவுள் இல்லைங்க அப்படின்னா கடவுள் ஒன்றும் இல்லாத போக மாட்டார்.
ஆமாம்.
கடவுள் இருக்கிறாருங்கன்னா அவர் ஒன்றும் வீட்டாண்ட வந்து உட்காந்துக்க மாட்டார் இல்லையா? அப்படிப்பட்ட பொருள் அது. ஆகாயத்தில் நிற்கிற பொருள், எல்லாத்தையும் பார்த்து நிற்கிற பொருள் அது. அதனால உன்னுடைய செயல்பாடுகள் வந்து இந்த உலகத்தில் இருக்கணும். ஏன் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் கடவுள் உட்கார்ந்து கேட்குறான். அப்போ உன்னுடைய செயல் அந்த கடவுளுக்காக இருக்கணுமே தவிர உனக்காக நீ பயன்படுத்திக்க கூடாது. உனக்காக பயன்படுத்திக்கினீன்னா நீ ஆன்மீகவாதியே கிடையாது.
கிடையாது.
வேஷம் கட்டுறதால ஆன்மீகவாதி ஆயிட முடியாது.
முடியாது
கிருபானந்த வாரியார் இருந்தார், உலகம் ஃபுல்லா சுத்தினாரு, பிரச்சாரம் பண்ணாரு.
ஐயா. ஆமாம் ஐயா.
அவரை மாதிரி முருகனை பத்தி பேசணும் அருணகிரி கூட இல்லை.
மூச்சுக்கு முருகா முருகா.
ஆமா, அப்படிப்பட்ட கிருபானந்தர் அணிஞ்சிருந்தது நாலு கொட்டை தான் கழுத்துல. அவருக்குன்னு வேற எதையுமே தேடிக்கல. ஆனா அவர் ஒரு கண் அசைஞ்சிருந்தாருன்னா கோடிக்கணக்கில் கொட்டி இருக்கும்.
உண்மையா?
நிறைய செல்வந்தர்கள் அவருக்கு.
சரவண பவன் ஹோட்டலில் போனீங்கன்னா முதல்ல அவருடைய போட்டோ தான் வச்சிருக்கும்.
ஆமாய்யா,
ஆனால் அப்படிப்பட்ட மகான் வந்து எதையுமே எடுத்துக்கல. அப்படிப்பட்ட மகான் வெளிநாடு போய் வரும்போது ஆகாயத்திலே உயிர் போயிடுச்சு. அவன் தானே உத்தம, அவன் தானே ஆன்மீகவாதி, அவன் தானே ஞானி.
உண்மையா உண்மை உண்மை.
நான் வந்து உன்னை மாதிரி இருக்கணும்னா நானும் உன்னை மாதிரி ஆயிடணும், உன் பேரை சொல்லி வாழறேன்னா.
ஆமாம்.
ஆனால் நான் வேஷெல்லாம் கட்டிட்டு உன்னை மாதிரி உன்னை மாதிரின்னு சொன்னா அது எப்படி சரியா இருக்கும்? இன்னைக்கு உலகம் அப்படி போய்.
இருந்தாலும் ஒரு சின்ன என்னுடைய திருப்திக்காக இந்த கேள்வி கேட்குறியா ஒன்று ஐயா?
ஆமாம் ஆமாம், இது இங்கே நான் பேசுறத ஏன் திருப்திக்கு பேசுறது இல்லை, அவங்கவுங்க திருப்திக்கோசம் தான் பேசினே இருக்கிறேன். இப்போ உன் திருப்திக்கு பேசுறேன், சொல்லு
இல்லை, இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன சந்தேகமா இருந்தது.
சொல்லுப்பா.
ஒரு குரு சீடனை சபிக்கலாமா?
சபிக்கலாமே?
அப்படி சபிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சீடன் நடந்துக்க கூடாது. தவறி அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைஞ்சு குரு சாபத்தை ஒரு சீடன் வாங்கிட்டால் அந்த சாபத்திலிருந்து தன்னை விடுவிச்சுக்கிறதுக்கு வழி என்ன ஐயா?
முடியவே முடியாது, எந்த காலத்திலையும் முடிய முடியாது.
முடியாது முடியாது ஐயா,
ஏன்னா எவனாவது நல்ல ஒரு சீடனை வந்து குரு சபிப்பானா?
மாட்டான்.
அப்ப குரு சபிக்கிற அளவுக்கு அந்த சீடன் எவ்வளவு கொடுமையானவனா இருக்கணும்.
கொடுமையான
அப்ப அவனை சபிச்சா என்ன, அவனை வெட்டினா என்ன? ஆனா எல்லோருடைய சாபமும் மாறுபடும்.
மாறுபடும்
மூணு பேர் சாபம் மட்டும் மாறாது. உலகத்துல எல்லாருடைய சாபமும் மாறுபடும்பா, ஆனா மூணு பேர் சாபம் மட்டும் மாறவே மாறாது.
மாறுபடும்
குருவனுடைய சாபம் மாறவே மாறாது, தாய் தந்தையினுடைய சாபம் மாறவே மாறாது. அதனால தான் சொன்னான், மாதா வயிறேறிய ஒரு காலம் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு. தாய் தகப்பன் வந்து வயிறேறிற மாதிரி பிள்ளைங்க நடந்துக்க கூடாது. நடந்து அவங்க சபிச்சாங்கன்னா அந்த சாபனைக்கு விமர்சனமே கிடையாது.
கிடையாது.
அதே மாதிரி ஒரு குரு சபிச்சான்னா அந்த சாபனைக்கு விமர்சனமே கிடையாது. ஆனா உலகத்துல யார் சபிச்சாலும் அதுக்கு விமர்சனம் உண்டு.
உண்டு
இந்த மூணு பேர் சாபனைக்கு விமர்சனமே கிடையாது, கடவுளாலேயே பண்ண முடியாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் உனக்கு.
ஐயா.
இதே பொழப்பா போச்சு இல்லை எனக்கு.
ஐயா
கிருஷ்ண பரமாத்மா பள்ளி கொண்டிருக்கிறார்.
ஐயா
ஒரு ரெண்டு ரிஷிகள் வராங்க கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கணும்.
ம்
அவர் பள்ளி கொண்டிருக்கிறதால ரெண்டு பேர் காவல் இருக்கிறாங்க, அவருக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு.
சரி சரிங்க
இந்த வந்த ரெண்டு ரிஷிகள் என்ன சொல்கிறாங்க, சொல்கிற அவங்க கிட்ட காவல்கிறவங்க கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி நான் அவரை பார்க்கணும், அவரை போய் எழுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஐயா.
ஆனால் இந்த காவல் இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் எழுப்ப முடியாது, அவராக எப்போ எழுந்துக்கிறாரோ அப்போ தான் எழுந்துக்க முடியும் அப்படின்றாரு.
சரி.
இல்லை நீ எழுப்பு, இல்லைன்னா நாங்களே திறந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிற, முடிஞ்சால் பார்த்துக்கோன்றாரு.
ம் ம்
அப்போது அந்த ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரையும் சபிச்சிடுறாங்க, காவல் இருந்தவங்கள சபிச்சுட்டு அவங்க போனாங்க, அவரை எழுப்புனாங்க, பேசுனாங்க, அவங்க போயிட்டாங்க.
காவலுக்கு இருக்காங்க ஐயா. கேட்டாங்க.
இந்த சாபம் வாங்கின ரெண்டு பேரும் போய் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் எங்களை சபிச்சிட்டாங்க சாமி, இதுக்கு ஏதாவது விமர்சனம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, இல்லைப்பா இதுக்கு விமர்சனம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ எப்படி தான் அவங்க சாபத்திலிருந்து நான் விடு விடுபடுறது அப்படின்னு அவங்க ரெண்டு பேர் கேட்குறாங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, மூணு முறை என் கையால் நீ சாகணும்,
ம்
அப்போ தான் உனக்கு அந்த சாப விமோசனம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி. ஆமாம்.
அதனால தான் கம்சன் இதில் இதில் கிருஷ்ணன் கொல்றது
ஆ
இல்லையா,
ஆ சிசுபாலன் சிசுபாலவாதமும் அப்படிதானே?
ராவணனை கொல்றது அப்படி தான். ஆமாம், இரணையனும் இரணையாச்சிதனும் அப்படி கொன்னத்தான்.
ஆ அப்படிதானே.
அப்படி அதனால தான் கிருஷ்ணனை எதிர்த்தே பேசி பேசி கடைசியில் அது கண்ணனுடைய கையாலேயே செத்து அந்த மோட்சத்துக்கு போகிறதுக்காக திட்டினாங்க. ஆனால் ஊருக்கு என்ன தெரியும், அவங்க எதிர்த்தாங்கன்னு தெரியும், அவங்களுடைய சாப விமோசனத்துக்கு.
தெரியும்,
அப்போ ஒரு குருவனுடைய சாபம் குருவால் மட்டும்தான் தீர்க்க முடியும், கடவுளால் கூட தீர்க்க முடியாது.
கேட்க முடியும், கேட்க முடியாது.
தாய் தகப்பனுடைய சாபம் தாய் தகப்பனால் தான் தீர்க்க முடியும், கடவுளால் கூட தீர்க்க முடியாது.
அப்போ தாய்த்த உற்பனுடைய சா சாபத்தில் காரண காரியங்கள் இல்லைனாலும் குருவுடைய சாப சாபமாக இருந்தாலும் அதில் காரண காரியம் உண்டு.
காரண காரியம் இல்லாமல் ஒரு சாபமே இல்லை.
இல்லை ஐயா,
ஒரு தாயை போய் ஒரு மகன் அடிக்கும் போது தானே அந்த தாய் மகனை சபிக்கிறான்.
வயிறு எரிஞ்சு சபிக்கிறான்.
இல்லைன்னா ஏன் அந்த தாய் சும்மா இருக்கிற பிள்ளைய நாசமா படான்னா திட்டுவாங்க.
சபி சரி
ஒரு குரு ஒரு சீடனை ஏன் திட்டுறான்? இவனுடைய செயல் சரியில்லாத பொத்தானே திட்டுவான். அதனால காரண காரியம் இல்லாம ஒரு செயலே கிடையாது.
கிடையாது.
அதனால எல்லா செயலுக்கும் காரண காரியங்கள் உண்டு.
ஒன்றும்
காரண காரியம் இல்லாத உலகமே இயங்கல.
இல்லை.
சூரியனும் சந்திரனும் கிழக்கும் மேற்கும் வந்து போறது காரணமே காரிய காரணத்தோடு தான் நடக்குது. அது நடக்கலைன்னு சொன்னா உலகம்னு ஒன்று செழிப்பு இருக்காது. அதனால எல்லா செயல்பாட்டுக்கும் காரண காரியங்கள் உண்டு. காரண காரியங்கள் இல்லாத உலகத்துல ஒரு செயலும் இல்லை. தாய் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறா, ஒரு ம கணவன் மனைவி, ஒரு பெண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் கல்யாணம் ஆகுது.
ஆமாம்.
அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா உலகத்துல வாழ்ந்துட்டு போகலாம்.
ம்
ஆனா எதுக்கு ஒரு குழந்தைய கேட்கணும்?
அதுதானே
அப்போ இந்த ரெண்டு பேரும் கணவன் மனைவி அனுபவிச்ச சந்தோஷத்தை விட அந்த குழந்தை பிறந்தா அதை விட சந்தோஷம் அது.
அவங்களுக்கு
அந்த சந்தோஷத்துக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணியாவது குழந்தையை தேடிங்கிறான். இவங்க அடைஞ்சது இன்பம்.
இன்பம். ம்
ஆனா ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை ஒரு தாய் வயிற்றுலேருந்து வரும்போது சாதாரணமா வர்றதில்லை. அந்த தாய்க்கு மறுபிறப்பாய் போகுது. இந்த குழந்தையும் தப்பிச்சு தரைக்கு வந்தது பெரும் கஷ்டமா போச்சு. ஆனா இவ்வளவு சிரமப்பட்டு வந்தது மறுபடியும் எந்த தாயான குழந்தை வானான்றால
அஞ்சு பத்துன்னு போயிட்டு இருந்தது ஒரு நேரத்தில்.
போயினே இருக்குது.
ஆமாம்,
காரணம் என்னன்னா, இவ படுற துன்பமும் அந்த ஒரு நேரத்தோடு தான் போவோம். ஆனால் இந்த குழந்தையினுடைய இன்பம்ங்கிறது அது பல காலம் வருது.
வாழ்நாள் முழுக்க இருக்கிற காலம் வரைக்கும் சந்தோஷப்படுறாங்க.
அப்போ அந்த ஒரு நேர துன்பம் பட்டாலும் பரவாயில்ல, பல நேரம் இன்பம் இந்த பிள்ளையால கிடைக்கும் அப்படின்றதுக்காக பிள்ளைங்களை பெற்றெடுக்கிறாங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க இன்னைக்கு இன்பத்தை கொடுக்கல, இன்னைக்கு பெருவாரி வந்து துன்பத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தாய் தகப்பனுடைய செக்கை பிழிஞ்சு போடுறாங்க பிள்ளைங்க.
சொல்லிக்கிற அளவுக்கு இல்லையா?
அவங்களுடைய உழைப்பை எல்லாம் இவங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கின்னு அவங்கள உதாசீனப்படுத்தி போட்டுடுறாங்க. அது பெரும் தவறு அது. ஏன்னா ஒருத்தர் ஒரு உதவி செய்தால் அந்த உதவியை மறந்தான்னா மனிதனே கிடையாது.
கிடையாது.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.